Tamil நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Mithraas Tamil சேனல். இன்னைக்கு நாம் பார்க்க போற வீடியோ அதை பத்தினா, திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள கூட்டுறவு சங்கங்கள்ல காலியாக உள்ள முப்பது உதவியாளர் பணியிடங்களுக்கான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோம். கூகுளில் போயிட்டு T V L D R B dot I N அப்படின்னு டைப் பண்ணுங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பேஜில் மேலேயே பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஒரு டேப் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் கீழே பார்த்தீங்கன்னா இதை பற்றின முழுமையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு, அதாவது இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு, அதாவது இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு இதே வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. இதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. அதாவது உங்க அப்ளிகேஷன்ல ஆன்லைன்ல சப்மிட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன்ல பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பதினோரு பேஜஸ் இருக்கு. இதுல என்னென்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கோ அதை மட்டும் தான் நான் இந்த வீடியோல வந்து சொல்லியிருக்கேன். நீங்க கூடுதல் தகவல்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணி இதை நீங்க படிச்சீங்களா உங்களுக்கு வந்து இதை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கலாம். நோட்டிபிகேஷன்லேயே பார்த்தீங்கன்னா எந்தெந்த கூட்டுறவு சங்கங்கள்ல எத்தனை வேக்கன்சி காலியா இருக்கு, அதுக்கான சம்பள விகிதம் என்ன, எல்லாமே வந்து தெளிவா வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கேஸ்ட் வைஸ் அலோகேஷன், அதாவது எந்தெந்த கேஸ்ட்டுக்கு வந்து எத்தனை ஜாப் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க அந்த தகவல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. திரும்பவும் சொல்றேன், உங்க ஆன்லைன் அப்ளிகேஷனை சப்மிட் பண்றதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. மாலை ஐந்து நாற்பத்தஞ்சு மணி வரைக்கும் இந்த லிங்க் வந்து எனேபிளா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ரிட்டன் டெஸ்ட் என்னைக்கு நடக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரைக்கும் நடக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி எஸ்சி இருந்தது, அதுக்கப்புறம் டெஸ்டிடியூட் விடோஸ் இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வயது வரம்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிற வகுப்பினர், அதாவது அதர் காஸ்ட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா முப்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி கேஸ்ட் வைஸ் வந்து கீழே வந்து எந்தெந்த கேஸ்ட்டுக்கு வந்து எவ்வளோ வந்து அதிகபட்ச வயசு இருக்கலாம் எல்லாமே வந்து தமிழ்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கான கல்வி தகுதி என்ன கேட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரியை வந்து ten plus two plus three இந்த பேட்டர்ன்ல வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Ten plus three plus three இந்த பேட்டர்ன்ல முடிச்சவங்க, அதாவது டென்த்து முடிச்சுட்டு டிப்ளமோ முடிச்சுட்டு டிகிரி படிச்சவங்களும் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. கூடுதலாக பார்த்தீங்கன்னா கூட்டுறவு பயிற்சி, அதாவது கோஆபரேட்டிவ் ட்ரைனிங்கை முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர்ல வந்து கூடுதல், அதாவது கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் வந்து அடிப்படை அறிவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கம்ப்யூட்டர் இயக்கிற அளவுக்கு அடிப்படை அறிவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
திரும்பவும் சொல்றேன், ஏதாவது ஒரு டிகிரியை முடிச்சுட்டு கூடவே பார்த்தீங்கன்னா கோஆபரேட்டிவ் ட்ரைனிங் முடிச்சவங்க மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. உங்க ஆன்லைன் அப்ளிகேஷனை ஃபில் பண்றதுக்கு முன்னாடி இந்த நோட்டிபிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ணி ஒரு முறை ரெண்டு முறை படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்க அப்ளிகேஷனை வந்து ஃபில் பண்ணுங்க. அப்பதான் நீங்க எந்த மிஸ்டேக்கும் இல்லாம வந்து ஈஸியா வந்து உங்க அப்ளிகேஷனை வந்து ஃபில் பண்ண முடியும். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு அப்ளை பண்ற கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு அல்லது பன்னெண்டாம் வகுப்பு அல்லது டிகிரி லெவல்ல வந்து தமிழை வந்து ஒரு பாடமா வந்து கட்டாயம் வந்து படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. இந்த ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா வகுப்பை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெஸ்டிடியூட் விடோஸ், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இருநூத்தி ஐம்பது ரூபா ஃபீஸ் வந்து இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்க அப்ளிகேஷன் ஃபீஸை வந்து நீங்க எந்தெந்த மோட்ல பே பண்ணலாம் அந்த தகவல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து உங்க அப்ளிகேஷன், அதாவது ஆன்லைன் அப்ளிகேஷன்ல நீங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து அட்டாச் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்க போட்டோகிராஃப், அதுக்கப்புறம் உங்க சிக்னேச்சர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளியா இருந்தா அதுக்கான சர்டிஃபிகேட், அது மாதிரி வந்து ஆதரவற்ற விதவை என்றால் அவங்களுக்கான சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து எந்தெந்த சைஸ்ல இருக்கணும் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மேட்ல வந்து நீங்க ஸ்கேன் பண்ணி வச்சுட்டு நீங்க உங்க அப்ளிகேஷனை வந்து ஃபில் பண்ணும்போது அதை சிஸ்டம்ல வச்சிருந்தீங்கன்னா நீங்க அப்லோட் பண்றதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியா இருக்கும். இதுக்கான எக்ஸாமினேஷன் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா டோட்டலா பார்த்தீங்கன்னா இருநூறு கொஸ்டின்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நூத்தி எழுபது மார்க்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பொது அறிவு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொது தமிழ், அதுக்கப்புறம் கூட்டுறவு மேலாண்மை, அதுக்கப்புறம் கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியியல், அதுக்கப்புறம் கூட்டுறவு கணக்கியல், இந்த மாதிரி வந்து இந்தந்த பாடங்கள்ல வந்து இதுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான சிலபஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்லேயே வந்து அப்டேட் பண்றதா சொல்லியிருக்காங்க. ரிட்டன் டெஸ்ட்டுக்கு செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸோட லிஸ்ட் வந்து இதே வெப்சைட்ல வந்து அப்டேட் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. ரிட்டன் டெஸ்ட்ல பாஸ் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா அதை கண்டினியூஷனா பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்க ஆன்லைன் அப்ளிகேஷனை ஃபில் பண்றதுக்கு முன்னாடி இதே பேஜ்ல பார்த்தீங்கன்னா மேலே வந்து how to apply online ஒரு டேப் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு பேஜஸ் கொண்ட இந்த புக்லெட் இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா உங்க ஆன்லைன் அப்ளிகேஷனை வந்து எந்த மாதிரி நீங்க ஃபில் பண்ணணும் எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸாம்பிள்ஸோட கொடுத்துருக்காங்க. அதை நீங்க படிச்சு பார்த்துட்டு நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்க ஆன்லைன் அப்ளிகேஷனை சப்மிட் பண்றதுக்கு இந்த பேஜ்ல பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் கிரீன்ல வந்து அப்ளைன்னு ஒரு லிங்க் இருக்கு. அந்த லிங்கை கிளிக் பண்ணாதான் இந்த பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்க அப்ளிகேஷன் ஃபீஸை பே பண்ணதுக்கான ஒரு ஆப்ஷன் கேட்கும். நீங்க எந்த மோட்ல பே பண்ணீங்களோ அதை செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் பட்டனை ப்ரெஸ் பண்ணாதான் உங்க ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து இந்த மாதிரி வந்து ஜென்ரேட் ஆகும். இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன்ல உங்க டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டிருக்க சர்டிஃபிகேட்ஸோட ஸ்கேன்டு காப்பீஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க ஃபோட்டோகிராஃப், சிக்னேச்சர் எல்லாத்தையுமே வந்து நீங்க அனெக்ஸ் பண்ணிட்டு பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள வந்து உங்க ஆன்லைன் அப்ளிகேஷனை வந்து சப்மிட் பண்ணிடுங்க.
அப்ளிகேஷனோட இந்த பேஜ்ல பார்த்தீங்கன்னா நிறைய கோர்சஸ் வந்து கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த கோர்ஸை முடிச்சவங்க பார்த்தீங்கன்னா கோஆபரேட்டிவ் ட்ரைனிங் வந்து முடிக்க தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த ட்ரைனிங்க்கு ஈக்குவலான கோர்ஸை தான் இந்த கோர்சஸ் எல்லாம் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கோர்ஸ்ல ஏதாவது ஒரு கோர்ஸை படிச்சிருந்தாலும் நீங்க வந்து ஈக்குவலான தகுதியை பெற்றிருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால நீங்க வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் வந்து என்டர் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் இருக்க அந்த சப்மிட் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்க அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆகிடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.